ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுள்ள கேபிஒய் பாலா அவர்கள் கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க கூட டிராவல் பண்ணவங்களுக்கு தான் பாலாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே தெரியும். ஸோ அந்த வகையில் தற்பொழுது மதுரை முத்து இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா கூட தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு வராங்க. ஸோ பாலா எப்படிப்பட்டவர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மதுரை முத்து அவர்களுக்கு தெரியும். தற்பொழுது இந்த ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கும் நிலையில பாலாவுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் பாலா எப்படிப்பட்டவர் அப்படின்றத மதுரை முத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மூலம் ஸோ தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ பாலாவை பற்றி மதுரை முத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அமுதவாணன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாலா அவர்களை விஜய் டிவியில இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க. இவங்க மூலம் தான் பாலா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவிக்கு வந்து வந்திருந்தாங்க. அமுதவாணன் அவர்கள் பாலாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ மதுரை முத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது பாலாவை எனக்கு நல்லாவே தெரியும். அவன் கஷ்டப்பட்டு வந்தவன். ஒருத்தன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு பண்றாங்க அப்படின்னா அதை தட்டி கொடுக்கணுமே தவிர சந்தேகம் வந்து படக்கூடாது. இது சரியில்லை. இப்படி சந்தேகப்படுறது சரியா வந்து கிடையாது. நல்லது செய்ய வந்த ஒரு மனுஷனை இப்படி பேசுறது நியாயமே கிடையாது அப்படின்னு மதுரை முத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேபிஒய் பாலா அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. பாலா அவரோட பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து போய்கொண்டே இருக்கும் நிலையில சரி கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்கள்ல உண்மை என்ன அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தெரிய வரும். எந்த ஒரு காரணத்தினால இந்த அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்றது தெரியல. ஒருவேளை பாலா அவர்கள் ஹீரோவாக நடித்து ஃபேமஸ் ஆயிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தூண்டி விட்டுருக்காங்களா அப்படின்றதும் தெரியல. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.